சக்தி. இப்போ நான் வந்து நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நிறையா நாள் ஆகிப்போச்சு. நிறையா நம்ம நாகபுரத்தில் வேலைப்பளு அதிகமாக இருந்ததுனால அங்கேயே பூஜை வேலைகள் நிறையா இருந்ததுனால அங்கேயே இருந்துட்டோம். இப்போ மழை காலங்கள்ன்றதுனால இங்கே வந்து புல்லுகள்லாம் நிறையா உருவாயிருச்சு. இனிமேல் தான் அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். வாங்க, நம்ம நாகபுரத்துக்கு பிறகு நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப ஒரு அருமையான இடம், இயற்கை சூழ்ந்த இடம். அம்மாவுக்கு பிடித்தமான ஒரு இடங்கள்ல இதுவும் ஒன்று. இதுதான் அம்மாவோட குடில். அம்மாவே இப்போ இங்கே வந்து போய் கொஞ்ச நாளாக ஆகிப்போச்சு. தம்பி வேல் வந்து மயிலுக்கு இரை எடுத்துகிட்டு வராரு.
ஆ
மயிலுக்கு இரை வைக்கணும்.
ஆ.
அதுக்காக அன்னதானத்துக்கு தேவையான ஜாமானில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை கொடுத்துட்டு அடுத்து காய்கறிகள்லாம் வரும். இதுதான் நமது வாகனம். இதுதான் நம்மளோட அன்னதானம் சாலை, அன்னதான தர்மக்கூடம். இங்கேருந்து தான் சமையல் பண்ணி இந்த பக்கத்தில் மக்களுக்கு கொடுப்போம். எல்லா மக்களும் வந்து சாப்பிட்டு போவாங்க. இது கொஞ்சம் வேலை வந்து இதுவும் அரைவாதியான வேலையாக நின்றுருக்கு. இதுக்கு தகரம் போடணும், கொஞ்சம் கல் உயரம் பண்ணணும். அம்மா அருளால் சீக்கிரம் நடக்கணும்னு வேண்டிக்கிறோம். உள்ளே சமையல் நடந்துச்சுன்னா அந்த சமைக்கிறவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா அங்கேருந்து வெளியில் சமைச்சு தூக்கிட்டு வந்து வைக்கிறது அவங்களால முடியாது. நம்மளும் அமாவாசை பௌர்ணமிக்கு வர முடியாதனால அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. அம்மாட்ட சொல்லி இதை சீக்கிரமாக நடத்தி கொடுக்க ஏற்பாடு பண்ணணும். இது மயிலுக்கு இறை கம்பும் அரிசியும் சேர்ந்து கலந்து வச்சுருக்கோம். வேல் அம்மா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சக்தியும் வேலும் சேர்ந்து இருக்கிறதா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆலயம் வந்து அம்மாவும் முருகனும் இந்த இடத்துல ஆலயமாக வர்றாங்க. இந்த மலை போல் அவங்களும். நம்ம வேலுக்கு வந்து மயிலுக்கு வந்து இதுதான் இறை. இப்போ மழை காலம்ன்றதுனால வேகமாக ஊறி போகுது. இல்லை அவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இங்கேயும் வந்து மயில் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தண்ணி இறை வச்சுருக்கோம். வாங்க அம்மாவை பார்க்கலாம், ஐயாவை பார்க்கலாம். ஒரு அருமையான அம்மா அவங்க. எங்கள் முருகன் செல்ல பிள்ளையும் உட்காந்துருக்காங்க. ஓம் சக்தி நாகசக்தி அரோரா.
கீழே அவர் அண்ணன் உட்காந்துருக்காருல்லண்ணே.
ஆமையா,
விநாயகர்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஓம் சக்தி.